வணக்கம். இன்னைக்கு ரவிக்கையோட முன்பக்கம் பின்பக்கம் ஏற்ற இறக்கம் எதனால் வருதுன்னு சொல்லி இந்த நேரலையில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முன்னாடி வச்சேன் பாருங்கள். இந்த ரவிக்கையோட பின்பகுதியை காட்டிலும் முன்பகுதி எதனால் இந்த மாதிரி தொங்கிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி இந்த நேரலையில் உங்களுக்கு விளக்குறேன். இந்த மாதிரி தொங்குறதுக்கு முதல் காரணம் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன். முன்பக்கம் பின்பக்கம் இரண்டும் சரிசமமாக இல்லை என்பது முதல் காரணம். அது மட்டுமல்ல, ஜாக்கெட்டோட முன்பகுதி இந்த கிராஸ் வந்து உடம்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. உடம்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு இந்த பட்டியை வந்து அளவு ரவிக்கையோட ஹைட் அளவு வச்சு பின்பக்கத்தை ஃபஸ்ட்டாக மடக்கி தச்சிடுறாங்க. தச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பட்டியை மடிச்சு அடிச்சிருக்காங்க பாருங்க, நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சைடு அளவை வச்சு இந்த ப பட்டியை மட்டும் கரெக்ஷன் பண்ணுறது. முன்பக்கம் அவங்க எவ்வளவு வச்சுக்கிறணும்னு அவங்களுக்கு தோணுதோ அந்த அளவுக்கு இந்த கிராஸோட இறக்கத்தை இறக்கிக்கிடுவாங்க. இதனால இந்த ஜாக்கெட் வந்து ஒன்று மட்டுமே நல்லாயிருக்கும். எதுன்னு சொல்கிறேன் கேளுங்க. அந்த முன்பகுதி மட்டுமே இந்த ஜாக்கெட்டில் நல்லாயிருக்கும், மற்ற எதுவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கவே இருக்காது. நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாக்கெட் இருக்கிறவங்க போட்டிருக்கிறத இந்த இது வந்து முன்பக்கம் தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஜாக்கெட்டு முன்பக்கம் தொங்கிக்கிட்டு இருக்கும். பேக் சைடு அரை முதுகில் இருக்கும். இந்த பேக் சைடு கிளாத்து என்ன செய்யும், முதுகுக்கு மேலே இருக்கும். இது வந்து முன்பக்கம் தொங்கிக்கிட்டு இருக்கும். ஃப்ரண்ட் பக்கம் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும், பேக் சைடு கரெக்டாக இருக்காது. இந்த கம்ப்ளைண்ட் வந்து எதனால் வருது அப்படின்னா, பேக் தட்டை ஃபஸ்ட்டு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்டை ஃப்ரண்ட் பக்கத்தை தைக்கிறது. அதாவது பின்பகுதியை முதல்ல தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா முன்பகுதியை தைக்கிறது. அதனால தான் இந்த மாதிரி ஏற்ற இறக்கம் வந்து அந்த ஜாக்கெட்டில் வந்து வர்றதுக்கு முதல் காரணம். இப்போ பாருங்கள், நான் இது வந்து நான் டிச் பண்ண ப்ளவுஸு.
இதில் முன்பக்கம் ரெண்டு பின்பக்கம் ரெண்டுமே பாருங்க சரிசமமாக இருக்கும். தெரியுதா? தொங்கிக்கிட்டு இல்லை. இது மட்டும் இல்லை, வேற ப்ளவுஸையும் நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்க. முன்பக்கத்தை விட பின்பக்கம் இறக்கிட்டு வரல. இதை வந்து நான் உங்களுக்கு கையில பிடிச்சே கூட காட்டுறேன் பாருங்க. ரெண்டுமேவும் சரிசமமா இருக்குது. ஆனா இங்க நான் போட்டிருக்க அளவு பிளவுஸையும் உங்களுக்கு நான் வந்து தூக்கி காட்டுறேன். இந்த முன்பக்கத்தை விட பின்பகுதியை விட இந்த முன்பகுதி பாருங்க எவ்வளவு தொங்கிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுக்கு வருதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு விளக்குறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கிராஸ் பட்டி நம்ம அளவு எடுக்கிறோம் இல்லையா? கிராஸ் பட்டி மடிச்சு எடுக்கிறதுக்கான ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுக்கிறோம். பின்பகுதியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுப்போம். இப்போ இந்த இதை பின்பகுதி நான் வந்து உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக இந்த லைன் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பின்பகுதியில் இந்த முதுகுப்புறத்தில் கீழ்பாகத்தில் இதை அப்படியே என்ன செய்வாங்க, மடித்து அடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு பின்பக்கத்தை முதல்ல மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாக்கெட்டோட முன்பகுதியை ரெடி பண்ணுவாங்க. இந்த ஜாக்கெட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த முன்பகுதியில் இந்த கிராஸ் அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஸ் அளவை அவங்களுக்கு பாடிக்கு ஏற்ற மாதிரி இருக்காம இதை வந்து அதிகமாகவே இறக்கிடுவாங்க. அவங்க விருப்பப்படி இறக்கிடுவாங்க. எதனாலன்னா முன்பக்கம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாதுன்றக்காக இந்த கிராஸோட அளவை வந்து நல்லாவே இறக்கிடுறாங்க. அப்படின்னா ஜாக்கெட் வந்து முன்பக்கம் அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஜாக்கெட் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பில் இந்த மாதிரி தைக்கிறாங்க. இப்போ முன்பக்கத்தை தேவைக்கு அதிகமாகவே என்ன செஞ்சுறாங்க, பின்ப பின்பக்க அளவை விட அதிகமாக எடுத்துடுறாங்க. பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு கிராஸை வந்து இழுத்து வச்சு காட்டுறேன்.
பாருங்க, இப்போ வந்து கிராஸ் பட்டி வந்து பின்பக்க முதுகு பகுதியை சரிசமமாக இருக்குது. இது எதனால் முன்பக்கம் அவங்களுக்கு விருப்பப்படி இந்த கிராஸோட அளவை இறக்கியிருக்காங்க. இறக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பட்டிக்கு வந்து அளவு வைக்க மாட்டாங்க. இந்த கிராஸ் பட்டிக்கு அளவு வச்சு கட் பண்ண மாட்டாங்க. இந்த முன்பக்கத்துக்கு மட்டும் அவங்களுடைய விருப்பப்படி அளவு வச்சு வெட்டிடுவாங்க. வெட்டி முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜாக்கெட்டோட இணைப்பாங்க. இது ரெண்டையுமேவும் ஒன்னோட ஒன்று இணைக்கிறதுக்காக மற்ற பாகங்கள் எல்லாத்தையும் இணைச்சிட்டு கையிலேருந்து அதாவது முதுகு பகுதி வரைக்கும் இந்த மாதிரி வச்சுருவாங்க. வச்சுட்டு இந்த கிராஸ் பட்டியோட அளவை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இதை வந்து இந்த மாதிரி மடக்கி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி மடக்கி அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, முன்பக்கம் கரெக்டாகவும் பின்பகுதி அரைமுதுகுக்கு தூக்கிக்கிட்டும் இருக்கிறது. இப்போ பாருங்க, இது வந்து நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ். இதில் வந்து நான் கிராஸ் பட்டி அந்த மாதிரி அடிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா கிராஸ் பட்டி வந்து அளவெடுத்து தைக்கிறது. முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு, அதாவது மேல் பாகம் கீழ்பாகம் ரெண்டுக்கும் பட்டி அளவு வச்சு தைக்கிறதுனால இந்த மாதிரி முதுகுப்புறம் மேலே ஏறிக்கிட்டு வர கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ஜாக்கெட்டில் இருக்காது. இப்போ இந்த அளவு ஜாக்கெட்டில் இந்த முன்பக்கம் பின்பக்கம் ஏற்ற இறக்கம் வர்றதுக்கு முத காரணம் வந்து இதுதான். அதாவது முன்பக்கம் மட்டும் கரெக்டாக எடுத்துட்டு பேக் சைடு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே வச்சு மடக்கி அடிச்சுட்டு தைக்கிறது தான் இந்த மாதிரி முன்பக்கம் தொங்கிக்கிட்டு இருக்கிற ப்ளவுஸு. இந்த மாதிரி தைக்கிற ப்ளவுஸு இந்த ஜோல்டர் பகுதி வந்து என்ன செய்யும்னா கரெக்டாக அவங்களுக்கு உட்காராது. இந்த ஜோல்டர் வந்து உட்காராது. ஏன்னா இது பின்பக்க முதுகை இழுத்துக்கிட்டு இருக்கும். இந்த முன்பக்க கிராஸ் இவ்வளோ இறக்கி வைக்கிறது இந்த பின்பக்கம் மேலே வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். இந்த இழுத்துக்கிட்டு இருக்கிறதுனால என்ன செய்யும் அப்படின்னா, முன்பக்கம் ப்ளஸ்ஸு கரெக்டாக இருந்தாலுமே கவுந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதை வந்து கரெக்டாக நம்ம லைன் போடுறோம் இல்லையா, லைன் போட்டுட்டு என்ன செய்கிறாங்க, அப்படியேவும் அந்த லைன் மேலேயே வச்சுட்டு மடக்குறாங்க. அப்படி மடக்கும் போல் என்ன ஆகும்னா, இந்த இது வந்து ஸ்ட்ரெயிட்டான தையலாக வந்துடும். இப்போ இதே இது நம்ம இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம மடக்கும் போல் இந்த பகுதி வந்து உள்வாங்கி மேலே ஏறி வராது. அதாவது இதில் பாருங்க தெரியும், இந்த இடத்துல ஒரு பெண்டு வருது பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த இடத்துல ஒரு பெண்டு வரும். இந்த பெண்டு பேக் சைடை மடக்கி அடிச்சுட்டு தைக்கிறதால தான் இந்த ப பெண்டு வந்து வர்றது. இந்த வளைவு வர்றது என்ன செய்யும், முதுகு புறத்தில் மேலே குப்பரை ஏற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால எப்பயுமே நீங்கள் ஜாக்கெட் வந்து தைக்கும் போல் என்ன செய்யணும் அப்படின்னா, பேக் தட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணவே கூடாது. நீங்கள் பேக் தட்டு ரெடி பண்ணிட்டு தைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு சரியான அளவில் எடுக்க தெரியலன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பே ஃப்ரண்ட்டு தான் முக்கியம். ஃப்ரண்ட்டு பக்கம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் மடிச்சடிக்கும் போல் பேக் சைடு கரெக்டாக வருது அப்படின்னா, ஜாக்கெட்டில் இருக்க அளவே வருதுன்னு சொன்னால் நீங்கள் எடுத்த மெஷர்மெண்ட்டு எல்லாமே கரெக்டு. நீங்கள் பேக் சைடு மடக்கி அடிச்சுட்டு ஃப்ரண்ட் பக்கம் உள்ளதை வந்து கரெக்ஷன் பண்ணுனீங்கன்னா நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்டு தப்பு. இப்படி எடுக்கிற ஜாக்கெட் வந்து அதாவது ஜஸ்டோட அளவுக்கு மட்டும்தான் சரியாக இருக்குமோ தவிர மற்றபடிக்கு பேக் சைடு சரியாகவே இருக்கவே இருக்காது. முன்பகுதி மட்டும்தான் சரியாக இருக்கும். ஜாக்கெட் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் என்ன பண்ணணும், முன்பக்கத்தை ஃபஸ்ட்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பேக் சைடு மட மடக்கி அடிக்கணும். நம்ம வச்சு பார்க்கும் போல் முன்பக்க அளவு வச்சு தச்சுட்டு நம்ம ஜாக்கெட்டை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த ஜாக்கெட்டோட உயரத்தை வச்சு பார்க்கும் போல் அந்த அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற மாதிரி கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் நம்ம எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டு எல்லாமே கரெக்டு. நம்ம முன்பக்கத்தை தேவைக்கு அதிகமாக எவ்வளோ நாள் இழுத்து வச்சுட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜாக்கெட் ரெடி பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஜாக்கெட்டில் இருக்கிற அளவே நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து நம்மளுடைய ஒரு இதை வச்சு நம்ம தச்சிருக்கோம். அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற அளவே கரெக்டாக இருக்காது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதில் சரியாக இருக்கும். ஏன்னா முன்பக்கம் மட்டும் அவங்களுக்கு முன்பக்க கிராஸோட அளவு மட்டும் இறக்கி வைக்கிறதால சரியாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த முன்பகுதியை எல்லாருமே இறக்கி வச்சு போடுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டுமே இந்த முன்பகுதி இறக்கி வச்சு போடுறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசப்படுவாங்க. நீங்கள் இந்த மாதிரியே தச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்பக்கத்தில் வேறு ஒரு விருப்பம் இருக்குன்றதை நீங்கள் உறுதி செய்யணும். இதே மாதிரியே எல்லாருக்கும் தச்சு கொடுத்து நம்ம நல்லா தானே தைச்சோம், அவங்க ஏன் சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. ஒரு சிலருக்கும் ஒவ்வொரு விதமாக போடுறது வந்து பிடிக்கும். அதே மாதிரி ஷார்ப்பாக இருக்க தச்சு கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு நீங்கள் ஊசியாக தச்சு கொடுக்காம ஒரு மாதிரி மழுக்குன்னு தச்சு கொடுத்தீங்கன்னாலும் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி மீடியமாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷார்ப்பாக தச்சு கொடுத்தீங்கன்னாலும் கொடுக்க மாட்டாங்க. முன்பக்கம் போடுறதுல ஒவ்வொருத்தவங்களும் வித்தியாசப்படுவாங்க. எப்பயுமே நீங்கள் ஜாக்கெட் வந்து நல்லா தச்சிருக்கீங்களா அப்படின்றத இப்படி தூக்கும் போல் இந்த முன்பகுதி துணி தொங்கவே கூடாது. நான் வந்து ஏற்கனவே இது போல் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். இந்த தொங்கல் வந்து எதனால் வருதுன்னா, முன்பக்க அளவு தேவைக்கு அதிகமாக எடுத்து வச்சுட்டு பின்பக்கத்தை கரெக்ஷன் பண்ணுறது தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு மொத காரணம். அதனால பின்பக்கத்தை மடிச்சு அடிச்சுட்டு முன்பக்கம் ரெடி பண்ணாதீங்க. எப்பயுமே முன்பக்கம் ரெடி பண்ணிட்டு பின்பக்கம் ரெடி பண்ணுங்க. அப்பதான் வந்து இந்த பெண்டு வந்து வரவே வராது. இந்த பெண்டு வரவே இந்த மாதிரி ஜாக்கெட்டில் பெண்டு வரக்கூடாது. நம்ம ஜாக்கெட்டை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஜாக்கெட் வந்து சரிசமமாக இந்த மாதிரி இருக்கணும். இதில் பாருங்கள், இது நான் நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இதில் வந்து ஜாக்கெட் வந்து அந்த பெண்டு இருக்காது. இது வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க ஜாக்கெட் வந்து அரை முதுகுக்கு தான் இருக்கும். பாருங்க, இப்போ நான் தச்ச ப்ளவுஸ் எல்லாமே காட்டுறேன். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இது மாதிரி நான் சொன்ன முறையில் நீங்கள் வந்து கிராஸை வந்து கட் பண்ணி தச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து வரவே வராது. அப்படியே நீங்கள் கிராஸ் வந்து உங்கள் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் முன்னுக்கு இறக்கிட்டாலும் இந்த கிராஸ் பட்டியை என்ன செய்யணும், கிராஸுக்கும் கிராஸ் பட்டிக்கும் ஒரு தொடர்பை உருவாக்கணும். அதாவது நீங்கள் ஜாக்கெட், இது அளவு ஜாக்கெட்டுன்னு சொன்னால் இந்த அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற இந்த ஹைட்டும் இந்த ஹைட்டும் இதை இந்த ரெண்டு அளவுகளையும் பட்டியில் குறிச்சிட்டு அந்த பட்டிக்கு மேலே இந்த முன்பக்க கிராஸ் அளவை தூக்கி இந்த இடத்துல வச்சு என்ன செய்யணும், இந்த மாதிரி இந்த துணி எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக இந்த கிராஸ் அளவை வளைக்கணும். இந்த கிராஸ் அளவை நீங்கள் வளைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் எப்படி ஆயிரும், சரிசமமாக மேலே போயிடும். இப்போ வந்து உங்களுக்கு கிராஸ் அளவு கம்மியாகாது, இந்த பட்டி அளவு தான் கம்மியாகும். இப்படி போடும் போல் என்ன ஆயிரும், இந்த பட்டி வந்து சரிசமமாக ஆயிரும். நீங்கள் வந்து இந்த பட்டியை வந்து இந்த இடத்துல மட்டும் சரி பண்ணுறதுனால இந்த இடம் என்ன செய்யும், இந்த தொங்கல் வரத்தான் செய்யும். நீங்கள் தொங்கல் வராமல் இருக்கணும்னு சொன்னால் முன்பக்கம் ரெண்டு பக்கம் அதே மாதிரி கிராஸுக்கும் கிராஸ் பட்டியும் எப்படி வச்சு கட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். கிராஸையும் கிராஸ் பட்டியும் அந்த மாதிரி தான் நீங்கள் வச்சு வெட்டி எடுக்கணும். இந்த மாதிரி ரெண்டுக்கும் வந்து தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டுமும் தொடர்பு இல்லாமல் இருந்தால் இந்த சென்டர் பிளேஸ் வந்து கீழே ஜாக்கெட்டை விட இறக்கி தொங்கிக்கிட்டு தான் இருக்கும். இந்த தொங்குறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வந்து தெளிவாக சொல்லிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருதா என்னன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.